தமிழக சட்டப்பேரவை கூட்டம் நேற்று அக்டோபர் 14ஆம் தேதி தொடங்கியது. இதைத் தொடர்ந்து இன்று நடைபெற்ற கூட்டத்தில் முதல்வர் மு.க. ஸ்டாலின் உரையாற்றினார். அப்போது கரூர் கூட்ட நெரிசல் சம்பவம் தொடர்பாக பேசினார். கடந்த 27/9/2025 அன்று கரூரில் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் அவர்களின் அரசியல் நிகழ்ச்சி நடைபெற்றது. இவர்கள் சார்பில் அனுமதி கோரப்பட்ட இடங்களில் பாதுகாப்பு, கூட்ட நெரிசல் உள்ளிட்ட காரணங்களால் அனுமதி வழங்கப்படவில்லை. கடைசியாக வேலுசாமிபுரத்தில் 11 நிபந்தனைகளுடன் நிகழ்ச்சி நடந்த அனுமதி வழங்கப்பட்டது. 3 கூடுதல் காவல் கண்காணிப்பாளர்கள், 5 காவல் துணை கண்காணிப்பாளர்கள், 18 ஆய்வாளர்கள், 75 உதவி ஆய்வாளர்கள், ஆயுதப்படை காவலர்கள் உள்ளிட்ட 515 காவலர்கள் கரூர் மாவட்டத்தில் இருந்து பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டனர். இது மட்டுமின்றி வெளி மாவட்டங்களில் இருந்து ஒரு காவல் துணை கண்காணிப்பாளர், 2 ஆய்வாளர்கள், 8 உதவி ஆய்வாளர்கள், 60 ஆயுதப்படை காவலர்கள், 20 அதிவிரைவு படை காவலர்கள் என 91 பேர் வரவழைக்கப்பட்டிருந்தனர். அன்றைய தினம் மொத்தம் 606 பேர் பணியில் இருந்தது கவனிக்கத்தக்கது. பொதுக்கூட்ட நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்களால் 10,000 பேர் வருவார்கள் என்று கோரிக்கை மனுவில் கூறப்பட்ட நிலையில் அதைவிட அதிகமாக வருவார்கள் என்று கணித்து கூடுதல் பாதுகாப்பு வசதிகள் செய்து தரப்பட்டன. கூட்டம் நடத்தும் நேரம் பற்றி மாலை 3 மணி முதல் இரவு 10 மணி வரை என குறிப்பிட்டிருந்தார்கள். ஆனால் செய்தியாளர்கள் சந்திப்பு சமூக ஊடகங்களில் மதியம் 12 மணிக்கு தவெக கட்சி தலைவர் கரூர் வருவதாக தெரிவிக்கப்பட்டது. இதனால் காலை முதல் மக்கள் வர தொடங்கிவிட்டனர். அன்றைய தினம் காலை 8:40 மணிக்கு சென்னையில் புறப்பட்டு 9:25 மணிக்கு திருச்சி வந்தடைந்தார். நாமக்கல் நிகழ்ச்சியை முடித்துவிட்டு இரவு 7 மணிக்கு கரூர் வந்து சேர்ந்தார். அதாவது அறிவிக்கப்பட்ட 12 மணி நேரம் கழித்து 7 மணி நேரம் தாமதமாக வந்தார். இந்த விஷயம்தான் கூட்ட நெரிசலுக்கு முக்கிய காரணமாக அமைந்தது. கூட்ட ஏற்பாட்டாளர்கள் சில முக்கியமான ஏற்பாடுகளை செய்ய வேண்டும். அவை அன்றைய தினம் கரூரில் செய்யப்படவில்லை. காலை முதல் காத்திருந்த மக்களுக்கு உணவு இல்லை. மேலும் குடிநீர், கழிப்பறை போன்ற வசதிகளும் செய்து தரப்படவில்லை. சம்பவம் நடப்பதற்கு 2 நாட்களுக்கு முன்பாக எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி கலந்து கொண்ட பரப்புரை கூட்டத்தில் போதிய முன்னேற்பாடுகள் செய்யப்பட்டன. இந்த கூட்டத்திற்கு வந்திருந்தவர்கள் கட்டுக்கோப்போடும் முறையாக கலந்து கொண்டனர். எந்தவித அசம்பாவிதமும் நடைபெறவில்லை. சுமார் 12,000 பேர் பங்கேற்றிருந்தனர். இந்த பரப்புரை கூட்டத்திற்கு 137 போலீசார், 30 ஊர்காவல் படையை சேர்ந்தவர்களும் ஈடுபடுத்தப்பட்டிருந்தனர். ஆனால் அதற்கு நேர்மாறாக இந்த நிகழ்ச்சி நடந்துள்ளது என்று மு.க. ஸ்டாலின் தெரிவித்தார். கரூர் கூட்ட நெரிசல் சம்பவ விவகாரத்தில் தமிழக வெற்றிக் கழகத்திற்கு ஆதரவாகவும் திமுக அரசுக்கு எதிராகவும் எடப்பாடி பழனிசாமி கருத்து தெரிவித்து வருவதாக கூறப்படுகிறது.
இதனிடையே வரும் சட்டமன்ற தேர்தலில் தமிழக வெற்றிக் கழகத்தை கூட்டணிக்கு வருமாறும் மறைமுகமாக எடப்பாடி பழனிசாமி அழைப்பு விடுத்திருந்தார். அதில் திமுகவை வீழ்த்தும் எண்ணமுடைய கட்சிகள் அதிமுக கூட்டணியில் இணையலாம் என்று தெரிவித்திருந்தார். இவ்வாறு அதிமுக கூட்டணியில் தமிழக வெற்றிக் கழகத்தை இணைப்பதற்கும் எடப்பாடி பழனிசாமி முயற்சி மேற்கொண்டதாக தெரிகிறது. மேலும் கரூர் சம்பவத்தை வைத்து தமிழக வெற்றிக் கழகத்தை பாஜக தனது கைப்பிடிக்குள் கொண்டு வந்து விட்டதாகவும் பரவலாக பேச்சு எழுந்தது. இதனால் விரைவில் அதிமுக பாஜக கூட்டணியில் தமிழக வெற்றிக் கழகம் இணையும் என்றும் பேசப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் தமிழக சட்டப்பேரவை கூட்டத்தொடரில் தமிழக வெற்றிக் கழகத்தை கூட்டணியில் சேர்க்க வேண்டும் என்பதற்காக எடப்பாடி பழனிசாமி பேசுகிறாரா என்றும் முதல்வர் மு.க. ஸ்டாலின் கேள்வி எழுப்பியுள்ளார். இதற்கிடையில் தூத்துக்குடி துப்பாக்கி சூடு சம்பவம் குறித்து அமைச்சர் சிவசங்கர் பேசினார். இவர் பேசியதை அவை குறிப்பில் இருந்து நீக்க வேண்டும் என்று எடப்பாடி பழனிசாமி கோரிக்கை விடுத்தார். உடனே எழுந்து பேசிய முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தூத்துக்குடியில் துப்பாக்கி சூடு சம்பவமே நடைபெறவில்லை என்று கூறுகிறீர்களா என்று கேட்டார். இதனால் அவையில் சலசலப்பு ஏற்பட்டது. பின்னர் சபாநாயகர் அப்பாவு இருக்கைக்கு முன்பாக எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி உள்ளிட்டோர் அமர்ந்தும் தர்ணாவில் ஈடுபட்டனர். 5 நிமிடங்களுக்கு மேல் அவை நடவடிக்கைகள் பாதிக்கப்பட்டால் சம்பந்தப்பட்ட உறுப்பினர்களை வெளியேற்ற சபாநாயகர் உத்தரவிடுவார். எனவே அவை காவலர்கள் தயார் நிலையில் இருந்தனர். இந்நிலையில் சட்டமன்றத்தில் இருந்து வெளிநடப்பு செய்வதாக அதிமுக அறிவித்தது. பின்னர் 4ஆம் கேட் வழியாக அதிமுக உறுப்பினர்கள் கோஷங்கள் எழுப்பி வெளியே வந்தனர். இந்த சம்பவத்தால் சட்டமன்றம் மிகவும் பரபரப்பாக காணப்பட்டது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.